வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிற மாதிரி ஒரு ரெண்டு வகையான நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நெல்லிக்காய் மோர் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து நாலு நெல்லிக்காய் விதை எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வறுத்த பெருங்காயத்தூள் தான் கொஞ்சமாக. இது வந்து நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்க்குறேன். ரொம்ப ஜில்லுன்னு இல்லை, ரொம்பவும் சூடாக இல்லை, கொஞ்சம் நல்லா வெது வெதுன்னு இருக்குது, அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு. இது வந்து உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ சேர்க்கணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தண்ணியாக தான் நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸோ சளி பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்ப ஜில் தண்ணி ஊற்றிட வேணாம், வெது வெதுன்னு உள்ள தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம். அந்த நெல்லிக்காயோட சக்கையெல்லாம் இருக்கும், அதனால் நம்ம வடிகட்டிட்டு குடிக்கிறது நல்லது. இது நல்லா கொல கொலன்னு தான் இருக்குது, கெட்டியாக. இன்னும் கூட நீங்கள் தண்ணி ஊற்றி அடிக்கிறதுனாலும் அடிச்சுக்கலாம். அதாவது மிக்சியில் இருக்கையிலே தண்ணி நிறையா ஊற்றிட வேண்டாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து உப்பு இன்னும் சேர்க்கல, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மோர் குழம்பு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டில் இருக்குது. அதாவது சாதம் இல்லாமல் மோர் குழம்பு சாப்பிட்டா எப்படி இருக்கும் பிள்ளைங்களா, அந்த மாதிரி அந்த டேஸ்ட்டில் இருக்குது. இப்போ இதை ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். சத்துக்கள் நிறைந்த ஒரு அருமையான நெல்லிக்காய் மோர் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கூட நீங்கள் இது மாதிரி கொடுத்து விடலாம். ஒரு பதினோரு மணியை போல் கொடுக்குறதுக்கு இது மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுத்து விடலாம். பெரியவங்களை சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா காலையிலையும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பதினோரு மணி டயத்தில் கூட நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. ரொம்ப ஈஸியாக சுகர் கண்ட்ரோல் பண்ணலாம். இதை வந்து டெய்லி ரெகுலராக எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல கண்ட்ரோலுக்கு வரும் சுகரு. ஸோ நிறைய சத்துக்கள் இருக்குது. முடி வளர்ச்சிக்கும் இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். காலையில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி வளர்ச்சி நல்லாயிருக்கும். முடி கொட்டுற பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா அதில் கருவேப்பிலையெல்லாம் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இன்னும் கூட நீங்கள் கருவேப்பிலை அதில் நிறைய போட்டு சேர்த்து காலையில் வந்து இந்த மாதிரி அடித்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்காது. முடி நல்லா வளரும், கண் பார்வை நல்லா தெளிவடையும். ஸோ அருமையான ஆரோக்கியமான நெல்லிக்காய் மோர் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
அருமையான கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஒரு சூப்பரான நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு நாலு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நாலு நெல்லிக்காயும் கொட்டையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீர்க்கடுப்பு பிரச்சனை இருக்கும்போது இந்த நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு அந்த நீர்க்கடுப்பு பிரச்சனை சரியாகும். நல்லா நீர் வந்து வெளியேறும். இப்போ நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலையும் சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோல் ஆகும். அதே சமயம் ரத்தத்தில் வந்த சுகரை வந்து நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். இதுவும் சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். அதே சமயம் நல்ல செரி செரிமான சக்தி கொடுக்கும். கல்லீரலோட செயல்பாடு வந்து அதிகரிக்கும். கண் பார்வை தெளிவடையும். அதே சமயம் பசியின்மையையும் இந்த கருவேப்பிலை வந்து போக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம், ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கலாம். இதுவும் உடம்புல உள்ள நச்சுத்தன்மையை வந்து போக்கும். அதே சமயம் சுகர் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணும் சீரகம் சீரகமும் மிளகும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சியும் சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். நெஞ்சில் சளி பிரச்சனை இருந்துச்சுனாலும் அதை ரிமூவ் பண்ணிடும். ஸோ செரிமான சக்தியும் அதிகமாகும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து சுடு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா ரொம்ப கொதிக்க இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக வெது வெதுன்னு இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு மறுபடியும் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்படியே குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம். ஒரு ரெண்டு பேர் குடிக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லா வெது வெதுன்னு உள்ள தண்ணியே சேர்த்துக்கோங்க. நார்மல் பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சூடாக குளி குடிக்கும்போது அந்த பிரச்சனை வராது. இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதோட கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுவும் உங்கள் சுகர் லெவல் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இப்போ அவ்வளோதான். இப்போ நமக்கு அருமையான நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. தினமும் காலையில் வந்து இதை எடுத்துக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக எடுத்துக்கலாம். சுடுதண்ணி சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு சளி பிரச்சனை வராது. சின்ன பிள்ளைங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். எக்கச்சக்கமான விட்டமின் சி சத்து இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்க கூட இதை தாராளமாக தினமும் எடுத்துக்கிட்டு வரலாம். அவ்வளோதான், அருமையான அந்த ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.